வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்கள். இந்த கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, அனைத்து சிவாலயங்களிலும் கூம்பு கொளுத்துதல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்கும். இதுக்கு பின்னால் நிறைய அறிவியல் உண்மைகளும் விஞ்ஞான உண்மைகளும் இருக்குது. இந்த கூம்பு கொளுத்துதலுக்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன தொடர்பு, இதுக்கும் விவசாயத்துக்கும் என்ன தொடர்பு, இதை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கூம்பு கொளுத்துதல் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இந்த கார்த்திகை மாதத்தில் நடக்கும். கோயிலினுடைய முன்புறம், வாயிலுக்கு முன்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, கம்பந்தட்டினால் ஆன அந்த கம்பந்தட்டை வந்து பார்த்தீங்கன்னா கூம்பு வடிவத்தில் நிற்க வச்சு அதை வந்து கொளுத்துவாங்க. இதை தான் கூம்பு கொளுத்துதல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மழைகள் வந்து ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு மாதம். அதாவது மழைப்பொழிவு நின்று பனிக்காலம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலம். இப்போது பூச்சிகளினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். இது வந்து பயிர்களை வந்து சேதப்படுத்தும். இதை கவர்ந்து அழிக்கக்கூடிய ஒரு டெக்னிக் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கூம்பு கொளுத்துதல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அந்த காலங்களில் உயரமான இடங்களில் அல்லது உயரமான மரத்தில் இது போல் தீயை வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த வெளிச்சத்தினால் ஈர்க்கப்பட்டு அனைத்து அந்த பூச்சிகளும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த தீயில விழுந்து இறந்துடும். இதனால் அடுத்த பட்டத்தில் இந்த பனிக்காலத்தில் வரக்கூடிய பயிர்களை தாக்கக்கூடிய பூச்சிகளினுடைய எண்ணிக்கை இனப்பெருக்கமானது ஒரு கட்டுக்குள் வரும். இதுக்காக நம்ம தமிழர் கண்டுபிடித்த ஒரு முறை தான் வந்து கூம்பு கொளுத்துதல். இதை ஆன்மீக சம்பந்தமாக பார்க்கும்போது எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, அடிமுடி காணாத ஒரு நிலை தான் அண்ணாமலை அப்படின்னு சொல்லுவோம். இந்த தீயினுடைய பிளம்பினுடைய அடியும் முடியும் நமக்கு அளக்க முடியாது. ஸோ இதை சிம்பாலிக்காக கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்வும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தீப திருநாள். வாழ்த்துக்கள்.